virudhunagar அருகே கிராமங்களில் தடுப்பூசி முகாம்களை வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran துவக்கி வைத்தார். virudhunagar அருகே முத்துலிங்காபுரம் கிராமத்தில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran பொதுமக்களை கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க நடைபெற்ற தடுப்பூசி முகாமிற்கு துவக்கி வைத்தார். தமிழகத்தில் கொரோனா தொற்றின் இரண்டாவது அலை அதிதீவிரமாக பரவி வரும் சூழ்நிலையில் கடந்த பத்து தினங்களாக கட்டுக்குள் வந்து கொண்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இருந்தாலும் உயிரிழப்பினை தடுக்க அரசு பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த அனைவரும் கொரோனா தடுப்பூசி கோவாக்சின் அல்லது கோவிஷீல்டு இவற்றில் ஏதாவது ஒன்றை போட்டுக்கொள்ள அறிவுறுத்தி வருகின்றது. இந்நிலையில் virudhunagar மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கொரோனா தடுப்பூசி முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இம்முகாம்களை ஆய்வு செய்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran Virudhunagar அருகே முத்துலாமிங்கபுரம் முத்துலிங்காபுரம் கிராமத்தில் நடைபெற்ற தடுப்பூசி முகாமை துவக்கி வைத்து மருத்துவ குழுவினருடன் கொரோனா பரவல் மற்றும் மருத்துவ பணி குறித்து கலந்து ஆலோசித்தார். பின்னர் பொதுமக்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரங்களை வளர்க்கவும் ஊக்கப்படுத்தும் விதமாகவும் பசுமையை மேம்படுத்தவும் அமைச்சர் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார்.
மச்சான், அந்த சாக்குல இருக்கு, சாக்குல இருக்கு கொஞ்சம்.